அவங்களுடைய பேட்டி முழுமையாக கேட்டேன். மிக மனம் வேதனையோடு அவர்கள் அளித்த பேட்டி உண்மையிலேயே வந்து மன கஷ்டம்தான். ஆனால் அவர் விட்ட அந்த சாபம் முழுமையாக வந்து திமுக தான் பொருந்தும். ஏன்னா திமுக தான் பொய்யிலே புரண்டு பொய்யிலே வளர்ந்துன்ற மாதிரி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கூட ஒரு பாடல் பாடுவார்கள், போயும் போயும் மனிதனுக்கு இந்த புத்தியை கொடுத்தானே, அதில் பொய்யும் புரட்டும் திருட்டும் கலந்து போர்வையில் மறைத்தானே என்ற அந்த பாடல் வரிகள். எனவே அந்த பாடல்கள் நிச்சயமாக திமுக பொருந்தும். சபரீசன் அவருடைய அந்த பெண் நிறுவனம், அதன் மூலமாக இது போன்ற செய்திகளை வந்து பரப்பிவிட்டு, ஒரு போலியான செய்திகளை, அது உண்மையான உண்மையான செய்தி, அந்த போலியான செய்தியை பரப்பிவிட்டு அதன் மூலம் அரசியல் ஆதாயம் பெற துடிக்கின்ற அந்த பெண் நிறுவனத்தை தான் நிச்சயமாக திமுகவுக்கு தான் அவருடைய அந்த சாபமே நிச்சயமா பொருந்தும். அவருடைய சாபம் வந்து சும்மா விடாது.